உங்க வாழ்க்கையில நீங்க அடிபட்டு, தள்ளப்பட்டு, ஒடுக்கப்பட்டு நீங்க வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பூர்ண அன்பு, ஒப்பில்லாத அன்பினால் உங்களை இப்பொழுது நிரப்ப போகிறார். அவருடைய மனதுருக்கத்தால் நிரப்ப போகிறார். நான் மனிதர்களுடைய அன்பிற்காக நான் தேடி போயிருக்கலாம். அந்த அன்பை நான் பார்த்து நீங்க இன்றைக்கு சோர்ந்து போய் வந்திருக்கலாம். இந்த லட்சக்கணக்கான மக்களுடைய ஆசீர்வாதத்துக்காக நீங்க மன்றாடும் பொழுது உங்களுடைய சிறையிருப்பு எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்களை சொஸ்தமடையும்படி அவர் செய்வார்.
Stella Ramola என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அடிபட்டு நொந்து வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்று கேட்குறேன், இவ்வளோ நாள் நீங்கள் பிரசங்கம் பண்ணிங்கிறீங்க, உங்கள் தாத்தா காலத்துலேருந்து பிரசங்கம் பண்ணிக்கிறீங்க, 49 வருஷமாக பிரசங்கம் பண்ணின்னு இருக்கீங்க, பைபிள்லேருந்து விளக்கம் கொடுத்துன்னு இருக்கீங்க. மக்கள் வந்து அடிப்படாத வாழறதுக்கு என்ன வழி? அவங்க நொந்து நூடுல்ஸ் ஆகாத இருக்கிறதுக்கு என்ன வழி? அவர்களுடைய வாழ்க்கையில் வருத்தங்கள் வராத இருக்கிறதுக்கு என்ன வழி என்று வசனத்திலேருந்து நீங்கள் சொன்னீங்களா? ஏன் சொல்லலை? இவங்களுடைய குறிக்கோள் எல்லாம் மக்களை கூட்டணும், ஒன்று கூட்டணும், ஒரு பெரிய கூட்டமாக கூட்டணும், பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், அப்புறம் மியூசிக் போடணும். இப்படி தான் இவங்களுடைய நோக்கம். மக்களுடைய நிலைமையை இவங்க நினச்சி பார்க்கறது கிடையாது. இப்போது இந்த வீடியோ stella ramola என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து லட்சம் பேருக்கு நீங்கள் ஜெபம் பண்ணால், அவங்களுடைய விடுதலைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணால் உங்களுடைய சிறையிருப்பு மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க stella ramola. இங்கே சிறையிருப்பு அப்படின்னா இப்போ யாராவது குற்றம் செய்தால் தான் சிறையில் போய் அவங்கள கைது பண்ணி சிறையில் போடுவாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே சிறையிருப்பில் இருக்கணும்னு சொல்லுது பைபிள். அப்போ எந்த சிறையை குறிக்குது இந்த பைபிள்? இங்கே நம்முடைய வாழ்க்கையில் பல சிறைகள் இருக்குது. அதாவது வறுமை என்னும் சிறை, வியாதி என்னும் சிறை, இந்த மாதிரி பல சிறைகள் இருக்குது. இந்த சிறைகளில் நம்ம அகப்பட்டு இருக்கிறோம். இந்த சிறைகளிலிருந்து எப்படி நம்ம தப்பித்து வெளியே வர்றது, மீண்டு வெளியில் வர்றது, அதை இந்த stella ramola சொல்ல மாட்டார். ஏன்னா இந்த பைபிள் ரகசிய மறைபொருள் stella ramola அவருக்கு தெரியாது. இப்போ இதே வார்த்தையை சிறையிருப்பை மாற்றுவார்னு சொல்லி சென்ற வீடியோவில் ஜான் ஜெபராஜ் சொன்னதாக நான் சொன்னேன். ஆனால் அதற்கு சரியான முழு விளக்கத்தை நான் கொடுக்கல. ஆனால் இந்த வீடியோவில் கொடுக்குற பாருங்க. அதாவது சிறையிருப்பு இதான், வியாதி என்னும் சிறையிருப்பு, வறுமை என்னும் சிறையிருப்பு. இதை நம்ம போக்கணும், நம்முடைய வறுமையை போக்கணும். எல்லோருக்கும் பண தேவைகள் இருக்குது. அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எந்த வழியில் போனால் பணம் சம்பாதிக்கலாம். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் பள்ளிக்கு செல்கிறோம், படித்த பிறகு ஒரு நல்ல வேலைக்கு செல்கிறோம், போகிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், குடும்பத்தோடு நம்ம இருக்கிறோம், பெற்றோர் உறவுகளோடு நம்ம இருக்கிறோம். இவர்களுக்கு இந்த வாழும் காலத்தில் நமக்கு பண தேவைகள் இருக்குது, நிறைய பண தேவைகள். அதை வந்து நம்ம உழைத்து சம்பாதிக்கிறோம், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம், படித்து கல்வியின் மூலம் சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த கல்வி முக்கியத்துவம் எடுத்த இந்த stella ரமோலாவோ ஜான் ஜெபராஜும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு தேவையான மக்களுடைய ஒன்று கூட்டுறதும் பெரிய கூட்டமாக சேர்க்கறதும் ஆடலும் பாடலும் தான் இவங்களுக்கு முக்கியத்துவம். இப்போ stella ramola இருக்கிற மீட்டிங்கில் பாருங்கள், ஒருத்தர் ஒரு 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 தெளிவான முகத்தோடு இல்லை, எல்லாரும் ஒரு சோகத்தோடு சோர்ந்து சோர்வுற்று முகமெல்லாம் கருகி போய் சிரித்து இது எப்படி தான் இருக்குது. ஒரு பொலிவான முகம், ஒரு ஆரோக்கியமான சரீரம் இவங்களுக்கு வழி சொல்கிறது கிடையாது. அதுதான் நம்மளுக்கு தேவை. ஆரோக்கிய வாழ்க்கை தானே நம்மளுக்கு தேவை. உடம்புல தெம்பு இருக்கணும், ஓடி ஆடி வேலை செய்யணும் குடும்பத்துக்காக, இதுதான் நமக்கு தேவை. இதை பற்றியெல்லாம் இவர்கள் சொல்ல மாட்டாங்க. மக்களை மீண்டும் மீண்டும் இவர்கள் வறுமையிலும் வியாதியிலும் அகப்படுத்து இருக்க வைக்கிறது தான் இவங்களுடைய வேலையே. எனவே மக்களை சிந்திப்போம் நண்பர்களே, செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.